எவ்வழி மெய்வழி என்ப வேதாகமம் அவ்வழி எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. வையமும் வானமும் வாழ்த்திட எனக்கருள் ஐயறிவு அளித்த அருட்பெரும் ஜோதி. சாமாறு அனைத்தும் தவிர்த்து இங்கெனக்கு ஆமாறு அருளிய அருட்பெரும் ஜோதி. சத்தியமாம் சிவ சக்தியை ஈந்தெனக் கத்திரல் வளர்க்கும் அருட்பெரும் ஜோதி. சாவா நிலை இது தந்தனம் உனக்கே ஆவாயன அருள் அருட்பெரும் ஜோதி.
சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெரும் ஜோதி. மயர்ந்திடேல் சிறிதும் மனம் தளர்ந்து அஞ்சேல் அயர்ந்திடேல் என்றருள் அருட்பெரும் ஜோதி. தேசுர திகழ் தரு திருநெறி பொருளியல் ஆசர திரித்த அருட்பெரும் ஜோதி. காட்டிய உலகெலாம் கருணையால் சித்தியும் ஆட்டியல் புரியும் அருட்பெரும் ஜோதி. இங்குலம் எம் இனம் என்ப 96 அங்குலம் என்றருள் அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, அபயம் அபயம். என் பேர் ஸ்ரீபதி ஐயா. வள்ளலார் வசித்த இல்லம் 33 ஆண்டுகள். இது வந்து வட Chennai யில் இருக்குது, வள்ளலார் நகர், வீராசாமிப்பிள்ளை தெரு. இந்த வீட்டில் தான் ஐயா 33 ஆண்டுகள் இந்த வீட்டில் தான் அவர் வசித்தார். 1.5 வயசு குழந்தையில தான் இவர் தன்னுடைய அண்ணன் சபாபதி, பாப்பாத்தி அம்மா, அவங்க அண்ணி, அவங்க தான் இந்த வீட்டுக்கு முதல்ல வர்றாங்க. ஐயா வந்து 1823 5ஆம் தேதி 10ஆவது மாதம் மருதூரில் அவரோட அங்கே தான் பிறக்கிறார் அவர். அவங்களுக்கு வந்து 2 அண்ணனுங்க, 2 அக்காங்க. பெரிய அண்ணன் பேர் வந்து சபாபதி, சின்ன அண்ணன் பேர் பரசுராமன், பெரிய அக்கா பேர் வந்து சுந்தரம்பாள், சின்ன அக்கா பேர் வந்து உண்ணாமலை. கடைசியாக தான் இவர் அவங்க அப்பாவுக்கு ரொம்ப கடைசியாக ரொம்ப லேட்டாக தான் அவருக்கு ஜென்மிக்கிறார். இவர் பிறந்தா 6 மாதத்துக்கெல்லாம் அவங்க அப்பா காலமாயிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க பாட்டி வீடு, அம்மாவுக்கு அம்மா வீடு பொன்னேரி சின்ன காலத்தில் ஒரு 6 மாதம் இருக்கிறாங்க. அங்கேருந்து தான் தர்மமிக்க Chennai நோக்கி வீராசாமி பிள்ளை தெரு. அப்போது 33ஆம் வீட்டுக்கு அவங்க வர்றாங்க. அவங்க நினச்சிருந்தாங்கன்னா அந்த சிதம்பரம் பக்கம் எங்காவது அவர் போயிருக்கலாம். ஆனால் அவர் தர்மமிக்க Chennai நோக்கி தான் அவர் வள்ளலார். இந்த வீட்டுக்கு பர்டிகுலராக இந்த தெருவில் இந்த வீட்டுக்கு ஏதோ ஒரு பெரிய இவருக்கு ஏதோ பெரிய சம்பந்தம் இருக்குது, அதனால தான் இந்த வீட்டுக்கு வர்றாரு.
இந்த தெருவில் இந்த வீட்டில் தான் அவருக்கு ரொம்ப மரியாதை கொடுத்து அவர் வரவேற்கிறாங்க. இந்த வீட்டில் வந்து அவங்க இது பண்ணுறாங்க. இவருடைய அவங்க அண்ணன் சபாபதியோட ப்ரொஃபஷன் இல்லைன்னா அவரோட உத்தியோகம்னு சொல்லுவாங்க. என்னென்னா அங்கங்கே போய் பிரசங்கம் பண்ணுறது, யாரா கூப்பிட்டா. அதே மாதிரி இந்த வீட்டில் வந்து அவரை பார்க்க வருவாங்க. அவங்ககிட்டெல்லாம் ஒரு இதெல்லாம் பெரிய புராணம், தேவாரம், திருவாசகம், கந்த புராணம் இதை பற்றியெல்லாம் இது பண்ணுறது, வரவங்க ஜாதகம் சொல்கிறது, பசங்களுக்கு ஏதாவது வகுப்பு எடுக்கணும்னா வகுப்பு எடுக்கிறது, இதெல்லாம் பண்ணிக்கின்னு இருக்கார். தன் தம்பி மேலே ரொம்ப அனாதி பாசம் அவருக்கு. அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப செல்லமாக அவரை ரெண்டு பேருமே அண்ணியும் அண்ணனும் ரொம்ப செல்லமாக வளர்க்குறாங்க. அவங்க அண்ணன் இவர் இல்லாமல் எங்கேயுமே போக மாட்டார். அவர் எங்கே போனாலும் தன் தம்பியை கூட இட்டுன்னு போகிறார். இவர் அடிக்கடி திருத்தணிக்கு போவார், என்னன்னு தெரியாது. அப்பப்போ இவர் திருத்தணிக்கு போவார். அப்பால் இவருக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கணும், ஏன்னா அப்போ ஒரு 4.5 வயசு கிட்ட ஆகுது, அவருக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. நல்ல நாளாக பார்த்து இவர் பாடத்தை ஆரம்பிக்கிறார். ஆனால் அவர் அவங்க அண்ணன்கிட்ட இது பண்ண கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டேன்றார். ரொம்ப செல்லமாக இருக்கார். அவங்க அண்ணன் சொன்னதை கேட்க மாட்டேன்றார். அவர் சொன்னால் இவர் திருப்பி சொல்லாமல் ஏதோ கலாட்டா பண்ணின்னு இருக்கார். அவங்க அண்ணனால் அவரை அடிக்க முடியல, திட்ட முடியல, அவர் இது பண்ண முடியல. சரி, இப்படி இருந்தால் நம்மக்கிட்ட படிக்க மாட்டான்னு சொல்லி பக்கத்து தெருவில் அவர் பேர் கொண்ட காஞ்சிபுரம் சபாபதின்னு சொல்லிட்டு ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று நடக்குது, ஸ்கூல் ஒன்று. அந்த இடத்துல போய் அந்த நண்பர்கிட்ட போய் கேட்டுக்கிறாரு, தன் தம்பிக்கு நீங்கள் பாடம் சொல்லிக் கொடுக்கணும் சொல்லி ரொம்ப கேட்டுக்கிறாரு. நீ என்ன பெரிய வாத்தியார் தானியா, நீ சொல்லிக் கொடுக்காம என்கிட்ட ஒரு என்னன்னு கேட்டால், இல்லை என் தம்பிக்கிட்ட நான் ரொம்ப பாசமாக இருக்கிறேன், என்னால் கண்டிக்க முடியல, அடிக்க முடியல, என்கிட்ட அவர் இது பண்ண மாட்டேன்றாரு, கவனிக்க மாட்டேன்றாரு, அதனால் உங்கள்கிட்ட பயபக்தியாக படிப்பான், அதனால் பண்ண தயவுசெய்து நீங்கள் அவருக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் நான் பார்த்துக்கிறேன் நீ போன்னு சொல்லிடுறாரு. இவர் உட்கார வச்சு கிளாஸ் பாடம் ஸ்டார்ட் பண்ணுறாரு. கூட இருக்கிறவங்கெல்லாம் பாடம் ஒரு வகுப்பு, அப்போ ஔவையார்து வகுப்பு போயின்னு இருக்குது. எல்லோரும் கோரஸாக சொல்லின்னு இருக்காங்க. ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாம், மாதாமல் ஒரு நாள் மறக்க வேண்டாம், செய் நன்றி ஒரு நாள் மறக்க வேண்டாம், மதியார வாசம் மதிக்க வேணான்ற இது போய்கின்னு இருக்கும். மற்ற பசங்களாம் சொன்னால் இவர் மட்டும் அதை எதுவும் சொல்லாமல் கம்முன்னு கண்ணை மூடின்னு கை கட்டின்னு கம்முன்னு நிற்கிறார். இவர் பார்த்துட்டு எல்லாம் சொல்லின்னு இருந்தால் நீ மட்டும் கம்முன்னு இருக்கியே, ஏன்ப்பா ஏதாவது உங்களுக்கு தெரியல என்ன சொல்ல, நான் சொல்லித்தரேன்றாரு. இல்லை அந்த இதெல்லாம் எனக்கு நாட்டம் இல்லைன்றாரு. நாட்டம் இல்லைன்னா எப்படி அது, என்ன நினச்சிக்கின்னு இருக்க, அவங்க சொன்னப்போ நீயும் சொல்ல வேணாமா? இல்லை இல்லை அது வந்து ஆரம்பம் நல்லா இருக்குது, முடிவு அது சரியில்லை, முடிவு சரியில்லை. அது நான் ஆரம்பம் நல்லா இருக்கு, முடிவு சரியில்லை. என்னன்னா இறைவன்கிட்ட கேட்கும்போது வேண்டும் வேண்டும் வரணும், இது வேண்டாம் வேண்டாம் வருது. என்னடா இது ஆரம்ப மேட்ரு, இது எல்லாருமே யாருமே சொல்லாத நீ இப்போ சொல்லிக்கின்னு இருக்கியே, என்ன நினச்சி உங்கள் அண்ணன்கிட்ட வச்சுருமா, என்கிட்ட வச்சுக்காத, நான் ரொம்ப இதை கண்டிப்பாக இருப்பேன், நான் அடித்தேன்னா நீ தாங்க மாட்டேன்ற மாதிரி அவர் கோபமாக பேசுகிறாரு. இல்லை இல்லைங்க எனக்கு பிடிக்கலங்கன்றாரு. அப்போ என்னடான்னு சொல்லு நான் கேட்குறேன்னா அப்போ முருகன் மேலே அவர் பாட்டை பாடுறாரு. இன்னும் ஓதாமல் ஒருமை நடக்கின்ற உத்தம உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமுண்டு உறவுகளாக வேண்டும், பெருமை உனது புகழ் பேசவும் பொய்மை பேசாது இருக்க வேண்டும், மறுவு பெண் ஆசை மறுக்க வேண்டும், உன்னை மறவாது இருக்க வேண்டும், மதி வேண்டும், நிதி வேண்டும், நோயற்று நான் வாழ வேண்டும், தர்மமிகு Chennai கண்டகோத்து உலக தழுவங்க கந்த வேலை உன்முக தூய்மணி சண்முக தெய்வமணி சொல்லிட்டு அந்த பாட்டை பாடுறாரு. பாட்டை ஒன்றா அவர் பார்த்துட்டு இவனுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற தகுதி நமக்கு கிடையாது, சரிப்பா நீ போய் கம்முன்னு உட்காந்துக்கோன்னு சொல்லிடுறாரு. அவர்கிட்ட ரொம்ப இவரு ரொம்ப மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. இவர்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன்றாரு. அவர் பார்க்குற நம்மக்கிட்ட எதுவுமே கேட்காம நம்ம என்னதுக்கு இங்கே இருக்குதுன்ட்டு பக்கத்தில் கந்தசாமி கோயில், முருகனோட கோயில், அங்கே போயிடுறாரு. போகிறப்ப கூட 2-3 பசங்க கூட போயிடுறாங்க. கோயிலெல்லாம் சுற்றி கித்தின்னு வந்துன்னு இருக்கார். அங்கே இருக்கிற ஐயருங்கெல்லாம் இவருக்கு நட்பாயிடுறாங்க. அவங்க ஏதோ முருகன் மேலே பாட்டை பாட சொன்னால் இவர் பாடிக்கின்னு அங்கே இது பண்ணுற டைம் பாஸ் பண்ணுறாரு. இவங்க அண்ணனுடைய நண்பர்கள்லாம் பார்த்துட்டு இவங்ககிட்ட வந்து புகார் பண்ணுறாங்க, இவன் பள்ளிக்கூடம் போகாமல் கோயிலை சுற்றின்னு இருக்கான், நாளைக்கு உனக்கு தான் கெட்ட பேர், அவன் தறுதல் ஆகிட்டான்னா அப்பா எல்லாம் பையனை நீ தான் கெடுத்துட்டேன்னா உனக்கு தான் இது வரும், அவனை கண்டித்து வைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் கூப்பிட்டு கேட்குறாரு, ஏன்பா இந்த மாதிரிலாம் பண்ணின்னு இருக்க, நீ கோயிலுக்கு போ, இப்போ போக வேண்டிய வயசு இல்லை, இன்னும் வயசு இருக்குது, இப்போ நீ படிக்கணும், என் பேச்சை கேளுன்றாரு. அவங்க அண்ணனுக்கு மரியாதை கொடுத்து ஒரு 2 நாள் போகிறாரு. 3ஆவது நாள் அதே மாதிரி அவர் கோயிலுக்கு போயிடுறாரு. அங்கே சுற்றினாரு. இங்கே பார்த்தா பள்ளிக்கூடம் வரல தெரிஞ்ச போது கோயில் தான் சுற்றுறாருன்ட்டு அவருக்கு மறுபடியும் புகார் வருது. இவர் கோபம் வந்துடுது. இவர் என்ன பண்ணார், தம்பி எதுவும் சொல்ல மாட்டேன்றார். தன்னுடைய மனைவி கிட்ட பாப்பாத்தி அம்மா கிட்ட வந்து ஓன்னு கத்துறாரு, நீ தான் அவனை கெடுத்துட்ட, என் பேச்சே கேட்க மாட்டேன்றான், என் பேச்சை கேட்காதவன் வீட்டை நான் எதுக்கு இருக்கணும், ஒன்று அவன் இருக்கணும், இல்லை நான் இருக்கணும், நான் இந்த வீட்டுக்கு போயிடுறேன்னு சொல்லிட்டு அவர் கோபமாக இது பண்ணுற சத்தம் போடுறாரு. அது இவரை பார்த்துட்டு நம்மளால் அண்ணா அன்றைக்கு என்னதுக்கு சண்டை, நம்ம போகலாம் சொல்லிட்டு இவர் துணி மனை துணி இவர் வெளியே கிளம்புறாரு. அப்போ அவங்க அண்ணி வந்து பிடிச்சிக்கிறாங்க, உங்கள் அண்ணன் அப்பா மாதிரி அவர் சொன்னால் நீ இந்த மாதிரி பண்ணலாம் எப்படி, ஒரு 2-3 நாளைக்கு நீ இது பண்ணு, நான் அவரை சமாதானப்படுத்திடுறேன். அப்போது முன்பக்கம் ஒரு திண்ணை இருந்தது, அந்த திண்ணையில் வந்து ராத்திரியில் படுத்துக்கோ, மத்தியானம் உங்கள் அண்ணன் வெளியே போயிடுவார், பின்பக்கமாக வா, நீ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் இரு, அண்ணன் வந்த பிறகு நீ போ, இது என் மேலே ஆணைன்னு சொல்லிட்டு அந்த அம்மா பாசமாக ஒரு கட்டளை மாதிரி இருந்துடுறாங்க. இவர் அதே மாதிரி இவங்க அண்ணன் போன பிறகு மத்தியானத்தில் வருவார், சாப்பிடுவார். அப்போ அண்ணன் வர மாதிரி வெளியே போயிட்டு ராத்திரியில் அந்த திண்ணையில் அவங்க அண்ணி வந்து படுகை போட்டு வைப்பாங்க. அந்த படுகையில் வந்து அவர் படுத்துப்பார். இது நடக்குது. ஒரு 4-5 நாள் போனோன்னா அவங்க அண்ணனுக்கு தெரியுது இவன் வந்துட்டு போகிறான்னு சொல்லிட்டு. ஆனால் எதுவும் சொல்ல மாட்டேன்றார். ஒரு நாள் இவங்க அப்பாவுக்கு திதி வருது. சரி, அன்றைக்காவது இவனை நம்ம சொந்தக்காரெல்லாம் வச்சு இவனை சமாதானப்படுத்தலாம் சொல்லுவாங்க. அண்ணன் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துன்னு இருப்பார். மணி ஒரு ஆகுது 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 கிட்டத்தட்ட 3 மணி ஆகி போகுது. சரி, இவன் நம்ம இருந்தால் வர மாட்டான், சரி அவன் பசி தாங்க மாட்டான்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப மனசை கஷ்டமாக வீட்டை விட்டு போயிடுறாரு. இவர் அவர் போனோம்னா பின்பக்கமாக வர்றாரு. வரும்போது சாப்பாடெல்லாம் ஆறி போயிருக்கு. அப்போ அவங்க அண்ணி வந்து ஓடும் அழுகுறாங்க. இன்றைக்கி எப்படியாப்பட்ட நாள், உங்கள் அண்ணனுக்கு தான் மரியாதை கொடுக்கல, உங்கள் அப்பாவுக்காவது மரியாதை கொடுக்க வேணாமா, இன்றைக்கி எப்படியாப்பட்ட நாள், சொந்த பந்தம் அவருடைய நண்பர்கள்லாம் சூடாக சாப்பிட்டாங்க, நீ சாப்பிடாம இந்த ஆறி போய் சாப்பிட்றியேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா ரொம்ப மனவேதனை பண்ண கஷ்டப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, என்னை தொந்தரவு பண்ணாதீங்க, என்னை தனிமையாக இருக்கிறதுக்கு என்னை இது பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. இந்த வயசில் என்ன பண்ணி தனிமையானா, இல்லை எனக்கு தனிமை தான் வேணுன்றாரு. உங்கள் அண்ணா படிக்க சொல்கிறாருப்ப, எனக்கு அந்த சந்தை படிப்பு வேணாம், எனக்கு சொந்த படிப்பு தான் வேணுன்றாரு. இந்த விஷயம் எனக்கு தெரியாது, உங்கள் அண்ணன்கிட்ட பேசியோ என்னால் முடிஞ்சது உனக்கு பண்ணுறேன், அறை வேணும்னு கேட்குறாரு. கீழே ஏதாவது அறை காமிச்சா அவருக்கு பிடிக்கல. அப்போல் அவர் ஏதோ தன்னுடைய அண்ணனுடைய அறை தான் இது, இதை தான் அவருடைய இதெல்லாம் சில அவருக்கு தேவையான இதெல்லாம் வச்சுன்னு இருக்கார். புக்ஸு, தன்னுடைய பூஜை சாமான்லாம் இருக்குது. இது வந்து வாஸ்து பிரகாரம் ஆகாயம், சிதம்பரம் ஆகாயம், வடலூர் அந்த சத்தியஞான சபாயம் ஆகாயம், இந்த அறையும் ஆகாயம், அது வாஸ்து பிரகாரம் வருது. அதனால் இந்த அறை தான் ஒரு பர்டிகுலராக கேட்குறாரு. சரி, தன்னுடைய மச்சினர் எங்கே போகாமல் இங்கே அந்த போதும்னு சொல்லிட்டு அவங்க அண்ணனுடைய திங்ஸ் எல்லாம் வெளியே வச்சுட்டு இவரை போய் உள்ளே உட்கார சொல்லிடுறாங்க. இவரை போய் உள்ளே உட்காந்துக்கிறாரு. அப்புறம் அவங்க அண்ணன் வர்றாரு. ஒரு சாயந்தரமாக ஒரு 6-7 மணிக்கு வர்றாரு. ரொம்ப மனசு கஷ்டமாக வர்றாரு. என்ன வந்தானா, சாப்பிட்டானா, என்ன பண்ணான், அவர் கோரிக்கை என்னையா, அவர் அந்த பெரிய மனுஷன் என்ன தான் சொன்னார் கேட்டியான்ட்டு ரொம்ப மனசு கஷ்டமாக கேட்குறாரு. அப்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, அவருக்கு இன்னமும் இந்த படிப்பெல்லாம் பிடிக்கல, சந்தை படிப்பு பிடிக்கலையா, சொந்த படிப்பு தான் வேணுமா, பள்ளிக்கூடம்லாம் போக மாட்டேன்ட்டார். அவருக்கு தனிமை வேணும்னு கேட்குறாரு. என்ன தனிமையான ஒரு அறை கேட்குறாரு. நீ என்ன பண்ணேன்னா உங்கள் அறையை நான் கொடுத்துட்டேன்றாரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ சரி, அவன் எங்கே போகாமல் ஒரே இடத்துல இருந்தால் எனக்கு அது போதும் சொல்லி சந்தோஷப்பட்டுடுறாரு. சரி, இவர் என்னமோ அறை கேட்டார், தனிமை கேட்டார், என்ன தான் பண்ணுறான் பார்க்கலான்ட்டு இவர் வந்து பார்க்குறாரு. அப்போது இவர் மெய் மறந்து முருகன் மேலெல்லாம் சில பாட்டெல்லாம் பாடிக்கின்னு இருக்கார். அந்த பாட்டெல்லாம் எங்குமே எப்பவுமே கேட்காதது, எந்த புஸ்தகத்திலே வராதது, ரொம்ப ஆழமாக இருக்குது, ஞானமாக இருக்குது. சரி, இவன் ஏதோ ஒரு இதோ ஞானத்தில் ரொம்ப இதில் இருக்கான், நம்ம அவனை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்ட்டு அப்போதுலேருந்து அவரை எதுவும் கேட்க மாட்டேன்றார்.
இவர் அப்போ கந்தக்கோட்டத்தில் பிரசங்கம் பண்ணுறதுக்கு அப்போ சோம செட்டியார் தர்மகர்த்தா அவர். இவரை வந்து பெரிய புராணம் பிரசங்கம் பண்ணுறதுக்கு இவரை அழைப்பு கொடுக்குறாங்க. இவர் 2 நாள் போகிறாரு, 3ஆம் நாள் இவரால் போக முடியல, ஒரு மாதிரி காய்ச்சல் வந்துடுது, இவரால் சரியாக பேச முடியல. போகலன்னா அவர் தப்பாக நினச்சிப்பார், என்ன பண்ணலான்னா அந்த அம்மா சொல்கிறாங்க, நம்ம தம்பியை அனுப்பிச்சி வைக்கலாம், அவன் போயிட்டு வரட்டும்னு சொல்கிறாங்க. சரி, அவன் போய் அவன் சும்மா தலை காமிச்சிட்டு 4 வார்த்தை பேசிட்டு வர சொல்லுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த அம்மா வந்து கேட்குறாங்க, ஐயா நீங்கள் அண்ணனால் போக முடியல, நீ போய் அங்கே எதுவும் பெரிய மனுஷங்கள்லாம் இருப்பாங்க, பயபக்தியாக 4 வார்த்தை பேசிட்டு வா சொல்லி அனுப்புகிறாங்க. இவங்க அண்ணன் 6 மணிக்கு போனார்னா 10 மணிக்கெல்லாம் வந்துடுவார். ஆனால் இவர் போய் விடிய விடிய பிரசங்கம் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் இவர்கிட்ட கேள்வி மேலே கேள்வி கேட்டு வந்தால் எல்லா கேள்விக்கும் அவர் பதில் சொல்லிக்கின்னு இருக்கார். நேரம் போகிறதே தெரியல, பொழுது விழுந்து போச்சு, மார்னிங் ஆகி போகுது. இவங்க அண்ணன் வந்து இவரை வருவாருன்ட்டு காத்துன்னு இருக்கார். சரி, சின்ன பையன் தூங்கிட்டு இருப்பான்ட்டு கம்முன்னு இருந்துடுறாரு. அப்போல்லாம் காலையில் ஆகி போகுது. அப்போது அண்ணனுடைய நண்பர்கள்லாம் வர்றாங்க. இவ்வளோ பிரமாதமாக அற்புதமாக பிரசங்கம் பண்ணுறான், ரொம்ப நல்லா இருக்கே, கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது, அவன் குரல் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ வேணால் அவனோட பிரசங்கத்தை கேளு, ஆனால் உங்கள்கிட்ட கற்றுக்கின மாதிரி எனக்கு தெரியலன்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அவங்க அண்ணனுக்கு ஒன்றும் புரியல. கொஞ்ச நேரத்தில் அவர் செட்டியார் வந்துடுறாரு. என்ன உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்குறாரு. நல்லா போச்சு, நான் வர்றேங்கன்னா நீ வேணாம், உன் தம்பியை தான் அங்கே இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க, உன் தம்பியை அமுச்சு வைன்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி சாயந்தரம் ஆகுது. இவரை இட்டுன்னு போகிறதுக்கு வண்டி வருது. இவர் ஏறிக்கின்னு குதிரை வண்டி வருது. அந்த வண்டியில் ஏறிக்கின்னு இவர் போயிடுறாரு. சரி, இவர் பின்னாலே அவருக்கு தெரியாமல் போகிறாரு. போனால் அங்கே பிரசங்கத்தை அவர் ஆரம்பிக்கிறார். இவராலே நம்ப முடியாது, யார் இவன், நம்ம தம்பி தானா, இல்லை முருகனா, ஞான சம்பந்தரமாக வந்துட்டானா, ஒன்றுமே அவருக்கு புரியல. அவன் கண்ணை அவரால் நம்ப முடியலையோ, ஒரு மாதிரி அவருக்கு ஒரு மாதிரி ஆகி போகுது. பயந்து போய் பாதியிலே ஓடி வந்துடுறார். தன் மனைவி கிட்ட வந்து சொல்கிறார், நீ அதை சொல்ல வேணாமா, நான் ஏதோ அவன் சின்ன பையன் நினச்சின்னு அவன் இவ்வளோ தெய்வீகமாக இருப்பான்னு நான் கனவுல கிடைக்க எதிர்பார்க்கல, அவன் வந்தான் நான் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுன்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணின்னு இருக்கார். இவர் கொஞ்சம் நேரத்தில் வர்றாரு. ஐயா, இந்த சித்தருக்கு உன்னை பற்றி எனக்கு தெரியல, என்னை மன்னிச்சுக்கோன்ட்டு அவர் காலில் விழ போகிறார் மாதிரி. அதெல்லாம் வேணான்ட்டு இந்த அறையில் வந்து உட்காந்துக்கிறாரு. இந்த அறையில் ஒரு முருகனை கண்ணாடியில் பார்த்த மாதிரி ஒரு ஐதீகம். அவர் போன தினமும் கந்தக்கோட்டம் திருத்தணி முருகனை கண்ணாடியில் பார்த்த மாதிரி ஒரு இந்த புக்கிலெல்லாம் அந்த இதெல்லாம் பாட்டுங்கள்லாம் வருது. அப்போ இவர் கொஞ்சம் பெரியவனான பிறகு ஒரு வடிவுடம்மன் திருவத்தூருக்கு போகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாரு. இவர் கந்தக்கோட்டைன்றது ரொம்ப கிட்ட இருக்கு, இது திருவத்தூர்ன்றது ரொம்ப லாங்காக இருக்கும். இவர் வர்றதுக்கு லேட்டாகும். அன்னி இவருக்கோசரம் வெயிட் பண்ணுவாங்க. இவர் வந்த பிறகு தான் கதவை சாத்திட்டு இவருக்கு சாப்பாடு வச்சுட்டு அந்த மாதிரி சாப்பாட்டு தூங்க போவாங்க. ஒரு நாள் ரொம்ப லேட்டாகி போகுது. சரி திருடன் ஏதாவது வந்துட போகிறான்ட்டு அந்த அம்மா என்ன பண்ணா கதவை சாத்திட்டு தட்டினா கதவு திறக்கலான்ட்டு உள்ளே வந்து உட்காந்துக்கிறாங்க, தூங்கிடுறாங்க. சரிண்ணா இவர் கொஞ்ச நேரத்தில் வர்றாரு. தட்டினா கதவு சாத்தியிருக்கு. கதவு சாத்திருக்கு பார்த்து சரி நம்ம தட்டினா அவங்க தூக்கம் கலைஞ்சிடும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறார், அந்த திண்ணையில் அப்படியே சாஞ்சிடுறார், பசியோடு சாஞ்சிடுறார். கொஞ்ச நேரத்தில் வடிவுடம்மனை வந்து அன்னி ரூபத்தில் அவரை வள்ளலாரை வந்து எழுப்புறாங்க. வெறும் வயிற்றுல படக்கூடாதுன்னா சாப்பிட்டு படுன்னு சொல்லி அவரை ரொம்ப பாசமாக எழுப்பி அவருக்கு அந்த உணவை பரிமாறுறாங்க. இவர் சாப்பிட்டுக்குனே கேட்குறாரு, என்றைக்கும் மேலே ருச்சி இன்றைக்கி எப்படி வந்தது, இன்றைக்கி இந்த உணவு தெய்வாமிர்தமாக இருக்குது, இது யார் இன்றைக்கி சமைச்சதுன்னு கேட்குறாரு. நான் தான் சமைச்சேன்னு சொல்கிறாங்க. இல்லை உன்னுடைய சமையல் எனக்கு தெரியும், இன்றைக்கி ரொம்ப அற்புதமாக இருக்குது, ஏது உனக்கு யார் கொடுத்தாங்கன்னு கேட்குறாரு. இல்லை இல்லை உனக்கு இன்றைக்கி வித்தியாசமாக இருக்குது, நான் தான் பண்ணேன்னு இதுவும் அந்தம்மா சொல்கிறாங்க. ஆனால் அவர் ஒத்துக்கல. சரி இவர் ஏதோ உஷாராயிட்டாருன்ட்டு அந்தம்மா கொஞ்ச நேரத்தில் மறைஞ்சிடுறாங்க. இவர் அதுக்குள்ளே சாப்பிட்டு கையெல்லாம் கழுவிட்டு தியானத்தில் உட்காந்துருக்காரு. அதுக்குள்ளே அவங்க அண்ணியார் தூக்கத்துலேருந்து ஏஞ்சிடுறாங்க. ஐயோ புள்ள பசியோடு வந்துருப்பான்ட்டு எழுந்து ஓடி வர்றாங்க. ஓடி வந்து கதவு வந்து கூப்பிட்றாங்க, ஐயா வா, நான் தூங்கிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ, வா சாப்பிட்டு படுப்ப வான்னு கூப்பிட்றாங்க. நான் சாப்பிட்டாச்சுன்றார். எப்போ சாப்பிட்டேன்னா இப்போ தான் சாப்பிட்டேன். யார் கொடுத்தாங்கன்னா நீ தான் கொடுத்தேன்னு அவர் சொல்கிறாரு. இல்லைப்பா நான் இப்போ தான் வர்றேன்னா அப்போது தியானத்தில் பார்க்குறாரு. வடிவுடைமை வந்தது அவருக்கு தெரியுது. தான் அன்னிக்கிட்ட சொல்கிறாரு, உன் ரூபத்தில் வடிவுடைமை வந்து எனக்கு உணவு கொடுத்துட்டு போனாங்கன்னா அந்த அம்மாவுக்கு ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு குழந்தை நான் அடைஞ்சதுங்க எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணுறது. கிட்டத்தட்ட 6000 பாடல் அவர் எழுதுறாரு. அதில் 5000 பாடல் சமயத்தை பற்றின இதெல்லாம் 5000 பாடல் இந்த வீட்டில் தான் அவர் இது பண்ணுறாரு. ஒரு வாட்டி அவர் திண்ணையில் படுக்கும்போது தூக்க கலக்கத்தை கீழே ஓடுறதுக்கு இருந்தார். சிவனே வந்து அவரை அழிப்பட போதுன்ட்டு தாங்குறாங்க அவர். அப்போ அதில் ஒவ்வொரு ஸ்டேஜில் வந்து ஒவ்வொன்றும் இதுக்கு நீங்கள் தகுதியான்ற மாதிரி ஒவ்வொரு வாட்டி ஒன்று ஒன்று கொடுக்குறாராம். முதல்ல வந்து விபூதி தர்றாராம், ரெண்டாவது வாட்டி செஞ்சோட பூ தர்றாராம், மூணாவது வாட்டி சிவமாலையை கொடுக்குறாரு. இதுக்கு நீங்கள் தகுதி சுத்த தேகம் பிரணவ தேகம் ஞான தேகன்ற மாதிரி அந்த இதெல்லாம் அவருக்கு கிடைக்கிது. 5000 பாடல்கிட்ட எழுதுறாரு. ரசபாகம் எப்படி சேர்ந்த ரகசியத்தை இங்கே தான் பெறுறாரு. அதை வச்சு தான் ஞான சபை என்ன கட்டுறது அங்கே போய் கட்டுறாரு. இங்கே தான் அவருக்கு தன் அக்காவுடைய உண்ணாமலை அவருடைய மகளை தனகோட்டியை இந்த வீட்டில் தான் மனம் திருமணம் பண்ணுறாரு. இவர் திருமணம் பண்ணுற போது இவருக்கு 26 வயசு, அந்த மாதிரி 20 வயசு என்னமோ சொல்லுவாங்க. திருமணம் பண்ணி கிட்டத்தட்ட 9 வருஷம் இந்த வீட்டில் தான் இருக்கார். இதெல்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் தான் 1858 வடலூருக்கு அவர் ஸ்டார்ட் ஆகிறார்.